Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில தமிழக அமைச்சரவையில் நடக்க போகிற மாற்றம் குறித்து தான் பேச போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
தமிழக அமைச்சராக திகழக்கூடிய மரியாதைக்குரிய திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இதற்கு மேல அமைச்சராக இருக்கணுமா இல்லை ஜெயிலில் இருக்கணுமா அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு நேரடியாகவே தடாலடியாக கேள்வி கேட்ட பிறகும் அமைச்சராக அவர் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற முடிவுக்கு திமுக தலைமை வந்துருச்சு. அதன் காரணமாகத்தான் இப்போ வேற வழியே இல்லை பாலாஜி, நீங்கள் பதவியிலிருந்து இறங்கித்தான் ஆகணும். ஆனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் பதவியில் இல்லாட்டியுமே கூட நீங்கள் எடுக்கிறது தான் முடிவு அப்படிங்கிற ரீதியாக கட்சிக்குள்ள அவரை கொஞ்சம் கொஞ்சமாக சமாளித்து சமாதானப்படுத்தி, வேற வழி இல்லைங்கிறது வேற விஷயம், ஆனால் அவர் அப்படி சமாதானப்படுத்தி இப்போ அமைச்சர் பதவியிலிருந்து இறக்க போகிறாங்க திரு செந்தில் பாலாஜி அவர்களை. காரணம் என்ன அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கும். உச்சநீதிமன்றம் அவருடைய கேஷ் ஃபார் ஜாப் ஸ்கேம் அதில் இருக்கிற பிரச்சனை காரணமாக அவரை வந்து நானூறுக்கும் அதிகமான நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடி வந்து சிறையில் வச்சுருந்தாங்க. அதன் பிறகு அவங்களும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, உச்சநீதிமன்றம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க மனிதாபிமான அடிப்படையில். மற்றும் இவ்வளோ நாள் விசாரிச்சுட்டு விசாரிக்கிறதுக்கு உள்ளே வச்சுக்கிட்டு இருப்பீங்களா அப்படின்றதுக்காக வெளியில் விட்டாங்க. வெளியில் வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அவர் அமைச்சராகிட்டார். அமைச்சராக இல்லாத போது தான் உங்களை வெளியில் விட்டோம் அப்படின்னு கேட்டு அதுக்கு ஒரு மேல்முறையீடுக்கு அவங்க தரப்பில் தாக்கல் பண்ண அதை வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கும் போது தான் எப்பா நீ அமைச்சராக இருக்க விரும்புறியா இல்லை ஜெயிலில் இருக்கிற விரும்புறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி ஃபைனலாக அவர் வந்து அமைச்சர் வந்து இறங்க போறாருங்கிற செய்தியை வந்து நமக்கு கிடச்சிருக்குது. அது எப்படி கிடச்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சட்டமன்றத்தில் சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் வந்து ஒரு மசோதாவை படிக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட பயோவேஸ்ட்டை பற்றின ஒரு மசோதாவாக இருக்குது. அதை படிக்க வேண்டிய நபராக திரு செந்தில் பாலாஜி இருந்திருக்கிறாரு. ஆனால் இந்த மசோதா இப்போ நீங்கள் தாக்கல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மசோதா நீங்கள் தாக்கல் பண்ணுறீங்கன்னா அப்புறம் அது ச ஒட்டுமொத்தமாக விவாதத்துக்கு எல்லா எம்எல்ஏக்களுக்கும் அனுப்புவாங்க, எல்லா மினிஸ்டரும் பார்ப்பாங்க. பார்த்த பிறகு ஆம் என்போர் கையை உயர்த்துங்க, இல்லை என்போர் இல்லைன்னு சொல்லுங்க, ஓகே அப்போ ஆம் என்போர் சட்டமாக எடுத்து சொல்லி சட்டமாக்கிடுவாங்க இல்லையா? சட்டமாக்கின பிறகு விவாதம் நடக்கும், டிஸ்கஷன் நடக்கும். அந்த டிஸ்கஷனுக்கு பதில் கொடுக்கறதுக்கு அந்த அமைச்சர் இருக்கணும். இப்போ நீங்கள் அமைச்சர் பதவியில் இருக்கிறீங்களா இல்லை போறீங்களா ஜெயிலுக்குன்னு மண்டே வரைக்கும் தான் டைம் கொடுத்துருக்குறாங்க உச்சநீதிமன்றம். நாளைக்கே அதுக்கான நட வேலைகள் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா மண்டே வரைக்கும் தான் டைம் கொடுத்துருக்காங்க செந்தில் பாலாஜி அவர்களுக்கு. ஸோ நிச்சயமாக நாளைக்கு அமைச்சரவை மாற்றம் உறுதியாக நடக்கும்னு ஒரு தரப்பு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று சின்ன மாற்றம், இல்லைன்னா டோட்டல் ஷஃபிள் நடக்கும் அப்படிங்கிறாங்க. குறிப்பாக அமைச்சராக திகழக்கூடிய செந்தில் பாலாஜி அதிலிருந்து விடுவிக்கப்படுவார். அவரிடம் இருக்கக்கூடிய அந்த மதுவிலக்கு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இப்போ இருக்கக்கூடிய விளம்பரம் மற்றும் செய்தி தொடர்புத்துறை அமைச்சராக திகழக்கூடிய முன்னாள் திமுகவினுடைய இளைஞரணி செயலாளராக திகழ்ந்த மரியாதைக்குரிய அமைச்சர் திரு வெள்ளக்கோயில் சாமிநாதன் கையில போகலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டும் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ ரெண்டுத்தையுமே சேர்த்து பார்த்து பாருப்பா அவரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு. ஆக்சுவலி பார்த்தோம்னா இன்னொரு பதவியை கொடுத்தாலுமே கூட அந்த மதுவிலக்கை பார்த்துக்க போகிற செந்தில் பாலாஜி தாங்க, நிழல் அமைச்சராக அவர் தான் இருப்பாருன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அவர்கிட்ட இருக்கிற மின்சாரத்துறையை வழக்கம் போல இதுக்கு முன்னாடியே பார்த்துக்கிட்டு இருந்த மரியாதைக்குரிய திரு தங்கம் தென்னரசு பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் தொடர்ச்சியாக ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ponmudi அவர்களை வந்து ஏன் இன்னும் எஃப்ஐஆர் போடாமல் இருக்கிறீங்க, நடவடிக்கை எடுக்காம நடவடிக்கை எடுக்காமல் இருக்குன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அவரும் தொடர்ச்சியான சில வார்த்தைகளை விட்டுக்கிட்டே இருந்தார். ஸோ வேற வழி இல்லை, அவர் தப்பாக பேசினாரு அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் கட்சி பதவி விட்டு நீக்கினீங்க. ஆனால் என்ன பொது வெளியில் கேட்குறாங்க அப்படின்னா, உங்கள் கட்சியில் இருக்கிற பதவியே வகிக்க வந்து சரியான நபர் இல்லைன்னு நீங்கள் கருதக்கூடிய ஒரு மனிதரை எதுக்கு நீங்கள் மக்களுக்கு அமைச்சராக வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை பொதுமக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒன்று, அவரை கட்சி பதவி வந்து நீக்கினீங்க அப்படின்னா அமைச்சர் பொறுப்பு வந்து விடுவிச்சிருங்க, அது ஒன்று தான் மக்கள் மத்தியில் நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான வழி அப்படிங்கிறத ஒரு சில பேர் வலியுறுத்த அதையும் ஏற்றுக்கிட்டு வேற வழி இல்லாமல் அதுவும் இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லி ponmudi அவர்களிடம் இருந்து வனத்துறையை பிடுங்க போகிறாங்க. அமைச்சர் பதவியை பிடுங்கிட்டு அந்த வனத்துறை பதவியை அதே பகுதியை சேர்ந்த லட்சுமணன் எம்எல்ஏ, அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அதே பகுதி தான், விழுப்புரம் தான். ஸோ அவருக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு மூவ் எடுக்கிறதுக்கான ஒரு பிளான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எந்த வகையில் வந்து சாத்தியக்கூறு அப்படிங்கிறது தெரியல. அப்படி இல்லைன்னா இன்னும் சில பேர் சொல்கிறாங்க மனோ தங்கராஜை கூட மீண்டும் கொண்டு வர வாய்ப்பு இருக்குங்க அப்படிங்கிறாங்க. அதுவும் எந்த அளவுக்கு சாத்தியம்ன்றது தெரியல. இன்னொரு பக்கம் ptr பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கும் அரசாங்கம் வந்து இந்த நேரத்தில் கொஞ்சம் சர்ப்ரைஸ் கிஃப்டை கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சில பேரும் வந்து பேசுகிறாங்க. என்ன காரணம்னா, தொடர்ச்சியாக அவர் எங்கிட்ட அதிகாரம் இல்லை, திறன் இல்லை, எங்கிட்ட காசு இல்லை, எங்கிட்ட வராதிங்க அப்படின்னு ஓப்பனாக பேசிக்கிட்டு இருந்தார் சட்டமன்றத்திலேயே. ஸோ அப்படி கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கிற ptr பழனிவேல் தியாகராஜனை கூல் பண்ணணும், காம் டவுன் பண்ணணும் அப்படின்னா அவருக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு பெரிய ஒரு துறையை கொடுக்கலாம்பா அப்படிங்கிற ஒரு பிளானும் கூட மாநில அரசுக்கு, குறிப்பாக முதலமைச்சருக்கு இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ இப்படியாகத்தான் இந்த அமைச்சரவை மாற்றம் கூட நடக்கப் போகிறது. அதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டிருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய திரு செந்தில் பாலாஜி அவர்கள் தான். ஸோ இந்த முறை மீண்டும் வந்து அமைச்சரவை மாறப்போகிறது. அடுத்த ஓராண்டுக்கு அமைச்சர்கள் தொடர்ச்சியாக நீடிப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். குறிப்பாக இந்த அமைச்சர்கள் யார் மேலேயும் தப்பான விஷயம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சின்ன கேஸ் இருக்கக்கூடாது, ஒரு தப்பான கமெண்ட் பண்ண இருப்பா இவர் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது, பேட் இமேஜ் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, அவரை டிஃபேம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கக்கூடாது. இப்படின்னு ஆட்களை பார்த்து பார்த்து ரொம்ப தெளிவாக தேர்வு பண்ண போகிறாங்க இந்த முறை. ஏன் அப்படின்னா மீண்டும் மீண்டும் மாற்றிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம கட்சிக்குள்ளே சில குழப்பங்களை கூட வந்து உரு உருவாக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் பெரிய தலைங்களெல்லாம் இப்போ தான் நம்ம வந்து டோன் டவுன் பண்ண முடியும், இப்போவே அடக்கி வச்சாதான் உண்டு. அதற்காக இந்த சந்தர்ப்பத்தை டெபுட்டி சிஎம் வந்து ரொம்ப சூப்பராக பயன்படுத்திக்கிட்டாருப்பா அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கிறது அறிவாலய வட்டாரங்களில். குறிப்பாக புதிதாக தேர்வு செய்யப்படவிருக்கக்கூடிய அந்த அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெபுட்டி சிஎம்முக்கு கொஞ்சம் கட்டுப்பட்டவராக, அவர் சொன்னார்னா அதை ஓகே ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிற மனிதர்களை மட்டும் தான் தேர்வு பண்ண போகிறாங்கன்ற ஒரு டாக்கும் வந்து போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக ptr வந்து அதனால தான் வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கொடுக்க வாய்ப்பு இல்லைங்கன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, ஒன்று டெபுட்டி சிஎம்க்கு சொல்கிறத அப்படியே கேட்டுக்கிட்டு ஓகே ஒரு ஃப்ரெண்ட்லியாக போகிற மாதிரியான மூவில் இருக்கிற ஆள் இல்லை ptr னு ஒரு டாக் இருக்குது. இன்னொன்று, முதலமைச்சர் ரொம்ப நம்பக்கூடிய ஒரு அதிகாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ptr மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் கிடையாது. அதனால் அந்த அதிகாரி அங்கே ஆதிக்கம் செலுத்துகிற வரைக்கும் ptr அவர்களுக்கு அடுத்த கட்டத்துக்கான போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் ptr இருக்கிறாரு இல்லை அப்படிங்கிற மாதிரி பேச்சு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் senthil balaji இல்லைங்கிறது உறுதி, ponmudi யும் மாற்றப்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது செய்தி. இந்த ரெண்டு பேரும் மட்டும் மாற்றப்பட்டாங்க அப்படின்னா அமைச்சர் ஷஃபுல் நடக்காமல் ஒரு சில பேர்ட்ட பதவிகளை மட்டும் கொடுத்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ponmudi க்கிட்ட வந்து பரிசதை அதே தொகுதியை சேர்ந்த லட்சுமணன்ட்ட கொடுக்கலாம். senthil balaji பறிக்கக்கூடிய மதுவிலக்கை வந்து ஏற்கனவே ரொம்ப நாளாக கட்சிக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அதே கொங்கு பகுதியை சேர்ந்த அமைச்சர் வெள்ளக்கோயில் சாமிநாதனுக்கு கொடுக்கலாம், அல்லது முத்துசாமியை கூட திரும்ப போகலாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் தென்னரசு அவர்கள்ட்ட கையில் மின்சாரம் போகலாம் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸாக இருக்குது. இந்த அமைச்சரவை மாற்றம் குறித்து உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.